ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 21. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை வேலைக்கு புறப்பட்ட இனியாவை பின்தொடர்ந்து யாரோ வருவது போல் உணர்ந்த இனியா திரும்பி பார்த்தாள். ஆனால் ஒருவரும் இல்லை. அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. யாரோ தன்னை சுற்றி இருப்பது போன்றும் தன்னை பின்தொடர்வது போன்றும் அவளுக்கு தோன்றுகிறது. திரும்பி பார்த்தால் ஒருவரையும் காணவும் இல்லை. ஒரு வழியாக நடந்து பேருந்து நிறுத்தத்தை அடைந்து விட்டாள். பேருந்து வரும் வரை அவள் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டே இருந்தது. பேருந்து நிறுத்தத்தில் வேறு ஒருவரும் இல்லாதது அவள் பயத்தை இன்னும் அதிகமாக்கியது. ஒரு வழியாக பேருந்தும் வந்து நின்று விட்டது. அவள் விழிகள் பேருந்து முழுவதும் ஓடி தாமுவை தேடியது. அதோ தாமு ஈ என்று இளித்தபடி நின்று கொண்டிருக்கிறார். அவள் இதயம் பாதி உடைந்து விழுந்தே விட்டது. இவனை எல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இங்க வந்தா இவன் டார்ச்சர், வீட்ல முரளி டார்ச்சர். வாழ்க்கையே அவளுக்கு வெறுத்து விட்டது. வேண்டா வெறுப்பாக பேருந்தில் ஏறி நின்று கொண்டாள். அவளை ஒட்டி உரசியபடி மிகவும் நெருக்கமாக ஒரு ஆண் வந்து நிற்க அது தாமுதான் என்று நினைத்து, சார் கொஞ்சம் தள்ளி நிற்க கூடாதா என்று கேட்டபடியே தலையை திருப்பி பார்த்தவளின் முகம் 1000 சூரியனின் பிரகாசத்தில் மலர்ந்தது. வசீகரன் அவளை ஒட்டி உரசி நிற்கிறான். நீங்களா என்று கேட்டவள் வேண்டுமென்றே அவன் மார்போடு ஒட்டி உரசி வசதியாக சாய்ந்து நின்று கொண்டாள். மார்பா அல்லது இரும்பால் செய்த மார்பு கூடா என்று அவளுக்கு சந்தேகம். என்ன திடகாத்திரமாக இருக்கிறான். அவன் உடலை நன்றாக மெருகேற்றி வைத்திருக்கிறான். அந்த மார்பை வருடி பார்க்க அவள் மனதில் ஒரு ஆவல் எழுந்தது. மெதுவாக திரும்பி அவன் மார்போடு ஒட்டி உரசி நின்று கொண்டவளை ஆசையாய் வசீகரனின் விழிகள் தழுவியது. இதற்கிடையில் இனியாவின் அருகில் வந்துவிட்ட தாமுவின் மனம் அவளை ஒட்டி உரசி நிற்கும் வசீகரனை கண்டதும் கொந்தளித்தது. ஹலோ மிஸ்டர், பொண்ணுங்களை நிம்மதியா பஸ்ல கூட பயணிக்க விட மாட்டீங்களா? இப்படிதான் வந்து ஒட்டி உரசிட்டு நிப்பீங்களா? கோபமாக கேட்டு தாமுவை பரிதாபமாக பார்த்தாள் இனியா. அதை காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் இனியாவோடு இன்னும் நெருக்கமாக நின்று கொண்டான் வசீகரன். கோபம் உச்சியை தொட வசீகரனின் தோளை பிடித்து தன் பக்கம் திருப்பிய தாமு, ஹலோ மிஸ்டர், உங்ககிட்டதான் சொல்லிட்டு இருக்கேன். யார்கிட்டயோ பேசுற மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு நிக்கிறீங்க. என்கிட்டயா சொன்னீங்க? ஆமாடா, உன்கிட்டதான் சொன்னேன். எதுக்காக நீ இப்ப இனியாவை இப்படி ஒட்டி உரசிட்டு நிக்கிற? ஓ, இவங்கள உங்களுக்கு தெரியுமா? என் கூட வேலை பாக்குற பொண்ணு. எதுக்காக இப்படி ஒட்டி உரசிட்டு நிக்கிறீங்க? தள்ளி நிக்க கூடாது? உங்க பொது நல மனப்பான்மைக்கு ஒரு அவார்டை கொடுக்கலாம் சார்.
ஆனா ஒரு சின்ன சந்தேகம், நான் இவங்களை ஒட்டி உரசி நின்னு தொல்லை கொடுக்கறேன்னு இவங்க உங்ககிட்ட புகார் ஏதாவது சொன்னாங்களா? ஏன் புகார் சொன்னா மட்டும்தான் தள்ளி நிப்பியா? கண்டிப்பா இவங்க புகார் சொன்னா மட்டும்தான் தள்ளி நிப்பேன். என்ன திமிருடா உனக்கு? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இனியாவை பார்த்த தாமு, என்ன இனியா பேசாம நிக்கிற? இந்த 6 அடி உயரத்தை பார்த்து பயந்து போயிட்டியா? நீ மட்டும் உம்முன்னு ஒரு வார்த்தை சொல்லு, இவனை இப்பவே காலரோட பிடிச்சு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறேன். போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கிறீங்களா? எதுக்கு சார் தேவையில்லாம இவரை நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க போறீங்க? என்ன இனியா இப்படி பேசுற? ஏதோ பொண்டாட்டிய ஒட்டி உரசி நிக்கிற மாதிரில இவன் நின்னுட்டு இருக்கான். நீ ஏன் இவனை ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும்னு கேக்குற? பொண்டாட்டி ஆனதாலதான் சார் ஒட்டி உரசி நிக்கிறாரு. இனியாவின் பதிலை கேட்டு தாமுவின் முகம் விளறி போனது. என்ன சொல்ற? இவர்தான் என்னுடைய கணவர், பேரு வசீகரன். பஸ்ல சில பல தொல்லைகள் இருக்குன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன், பாதுகாப்புக்காக வந்திருக்காரு. ஓ அப்படியா? தாமுவின் விழிகள் பரிதாபமாக வசீகரனை பார்த்தது. சாரி சார், நீங்க தான் இனியாவோட கணவர்னு எனக்கு தெரியாது. Really sorry. It's okay. Damu மெல்ல நகர்ந்து வசீகரனின் கண்ணெட்டா தூரம் சென்று நின்று கொண்டார். செல்போனை எடுத்து அவர் யாருக்கோ அழைப்பதை இனியா கண்டாள். வசீகரன் தன்னோடு பேருந்தில் பயணிப்பது இப்போதே முரளியின் செவியை எட்டி இருக்கும் என்று இனியாவுக்கு புரிந்தது. அதை எதையும் பொருட்படுத்தாது வசீகரனோடு ஒட்டி உரசி நின்றபடியே அவளது அலுவலகம் வரை இனியா பயணித்தாள். அலுவலக வாசலில் பேருந்து வந்து நின்றதும் வசீகரனும் அவளோடு இறங்கிக் கொள்ள அவனை வியப்போடு பார்த்தவள், நீங்க எப்படி ஆபீஸ் போவீங்க என்று கேட்டாள். கார் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. அப்படியா? சொல்லவே இல்ல. நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப்லயே நம்ம இறங்கி கார்லயே வந்திருக்கலாமே. பரவாயில்ல, நீ என்னுடைய மனைவின்னு பஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? அதனாலதான் உன் கூட டிராவல் பண்ண. கார் வந்து அவன் அருகில் நின்றது. Okay bye. காரின் பின் இருக்கையில் அவன் ஏறி அமர கார் நகர்ந்தது. ஒரு நிமிஷம், அவசரமாக அவனை தடுத்தாள். நில்லுங்கண்ணே, கார் டிரைவரிடம் வசீகரன் கூற கார் நின்றது. சாயந்தரம் இது வழியா தானே போவீங்க? இல்ல இனியா, இது ரொம்ப சுத்து, உனக்கு தான் தெரியுமே. இது வழியா நான் வரணும்னா வரேன். இல்லையே, நீங்க தானே தினமும் இது வழியா தான் ஆபீஸ் போய் வர்றதா நேத்து போன் பண்ணும்போது என்கிட்ட சொன்னீங்க. ஓ சாரி, நான் மறந்துட்டேன். ஆமா, நான் இது வழியா தான் வருவேன். அப்படின்னா என்னையும் கூட்டிட்டு போறீங்களா? எங்க நம்ம வீட்டுக்கா? ஆவலாய் அவன் கேட்க, இல்ல எங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு நீங்க அப்படியே வீட்டுக்கு போங்களேன் என்று கூறிய பிறகுதான், ச்சே நானும் வரேன்னு சொல்லியிருக்கலாம், தன்னையே நொந்து கொண்டாள் இனியா. ஓகே, நான் சாயந்தரம் வரேன். நான் வர லேட்டானா எனக்காக வெயிட் பண்ணு, இல்ல கால் பண்ணு. ஓகே, வேற எதுவும் சொல்லணுமா? இல்ல.
ஓகேண்ணா, நம்ம போலாம். கார் டிரைவரை நோக்கி வசீகரன் கூற கார் மெல்ல நகர்ந்து வேகம் பிடித்து அவள் கண்ணிலிருந்து மறைந்தது. மாலை எப்போது வரும் என்று இனியா மட்டுமல்ல வசீகரனும் ஏங்கிக் கொண்டிருந்தான். மாலையும் வந்துவிட்டது. அவனது கார் இனியாவின் அலுவலகத்தை அடையும் போது அவள் வேகமாக கேட்டை தாண்டி வெளியே வருகிறாள். பின்னிருக்கையில் தான் வசீகரன் அமர்ந்திருக்கிறான். டிரைவர் தான் காரை ஓட்டுகிறார். அவளை கண்டதும் காரின் பின் கதவை அவன் திறந்தான். அவனோடு அவள் ஏறி அமர்ந்து கொண்டாள். நெருக்கமாக அமர துடித்தாலும் நெருங்கி அமர அவள் மனதில் ஒரு தயக்கம். கார் மெல்ல நகர்ந்தது. அவள் மடியில் வைத்திருந்த கையின் மீது தன் கையை வைத்தவன், இப்பவும் என்ன மன்னிக்கலையா இனியா என்று கேட்டான். அவனை புரியாமல் பார்த்தாள் இனியா. நான் உங்களை மன்னிக்கிறதா? அதுக்கு நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? அப்புறம் ஏன் விலகியே உட்கார்ந்திருக்க? பக்கத்துல நெருங்கி உட்கார கூட பிடிக்காத மாதிரி. அவனை புரிந்து கொள்ள அவளுக்கு சிரமமாகவே இருந்தது. பக்தி மார்க்கத்தில் பயணம் செய்து ஒரு துறவியைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் தன்னிடம் இப்படி காதல் வார்த்தைகளும் பேசுகிறான். ஆனால் இப்போது அவளோடு பேசிக் கொண்டிருக்கும் இந்த வசீகரனை தான் அவளுக்கு பிடித்திருக்கிறது. மெல்ல நகர்ந்து அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்து கொண்டாள். அவள் உடல் தீ பற்றி கொண்டது போல் ஆசை தீ பற்றி கொண்டு பாடாய்படுத்தியது. அவன் கரம் இப்போதும் அவள் கரத்தின் மீதுதான் இருக்கிறது. இருவரும் ஒன்றும் பேசிக் கொள்ளவில்லை. அவளது வீட்டை நெருங்கியதும் வசீகரனின் விரல்கள் அவள் விரல்களை கோர்த்து கொண்டது. காதல் தீயா காம தீயா என்ன அது என்று இனியாவுக்கு புரியவில்லை. அவனை கட்டி அணைக்க அவனோடு ஐக்கியமாகிவிட அவள் உடலும் மனமும் ஏங்கி தவித்தது. எங்கே தன்னையும் மறந்து கார் டிரைவர் இருப்பதை கூட மறந்து அவனை கட்டி அணைத்து விடுவோமோ என்ற பயம் அவளுக்கு. தன்னை மிகவும் சிரமப்பட்டு அவள் கட்டுப்படுத்தி கொண்டாள். கார் அவள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. அவன் கரம் அவள் கரத்தை விடுவிக்க தயங்கி நிற்க, வீடு வந்துடுச்சு என்றாள் இனியா. வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட மாட்டியா? ஏக்கத்தோடு அவன் கேட்க, உங்களுக்கு நேரம் இருந்தா பிளீஸ் வாங்க. நேரம் எங்க போயிடுச்சு? அதுதான் எக்கச்சக்கமா இருக்கே. அப்ப சரி வாங்க. அவள் கார் கதவை திறந்து கொண்டு இறங்கும் போதுதான் அவள் கரத்தை விடுவித்தான். இருவரும் ஒன்றாக வீட்டிற்குள் வரும்போது ஹாலில் கோபமாக அமர்ந்திருக்கிறான் முரளி. இலக்கியாவும் உடன் இருக்கிறாள். குழந்தை அவள் மடியில் இருக்கிறது. பெரிய குழந்தை அவள் அம்மாவின் மடியில் அமர்ந்திருக்கிறது. இருவரையும் ஒன்றாக கண்டதும் இலக்கியாவின் முகம் மலர்ந்தது. ஆனால் முரளிக்கு தேள் கொட்டியது போல் இருந்தது. வசீகரனின் வரவை அவன் எதிர்பார்க்கவில்லை. அதுவரை வாடி கிடந்த இனியாவின் அப்பா அம்மாவின் முகமும் மலர்ந்தது. வாங்க தம்பி வாங்க, வந்து உட்காருங்க. இருவரும் அகமும் முகமும் மலர அவனை வரவேற்று இருக்கையில் அமர்த்தினர். ஓ முரளி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா என்று கேட்ட வசீகரன், ஏதாவது விசேஷமா, குடும்பத்தோட வந்திருக்கீங்க என்று கேட்டான். இல்ல வசீகரன், சும்மாதான் வந்தோம்.
இல்லைங்க, இனியாவும் அப்பா அம்மாவும் தனியா இருக்காங்கன்னு இவருக்கு ரொம்ப வருத்தம். அதுதான் ஒரு 2-3 வாரம் எங்க தங்கிட்டு போலான்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்துட்டாரு. எங்க வசதி பத்தாது, 2 ரூம் தான் இருக்குன்னு சொல்லி கேட்காம என்னை வற்புறுத்தி ரொம்ப கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டாரு. என்னுடைய ஃபேமிலி மேல இவருக்கு அவ்வளவு பாசம், அக்கறை. மறைமுகமாக முரளியின் வரவின் நோக்கத்தை வசீகரனுக்கு புரிய வைத்தாள் இலக்கியா. வசீகரனின் விழிகள் இனியாவை நோக்கி பாய்ந்தது. பீதியில் அவள் முகம் இருண்டே போய்விட்டது. சட்டென்று அதை மறைக்க முயன்ற இனியா, இருங்க நான் போய் காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன். சமையலறைக்குள் செல்ல முயன்றவளின் கரத்தை பிடித்து தடுத்தான். வேண்டாம் இனியா, நான் கிளம்புறேன். எழுந்து கொண்டானே தவிர அவள் கரத்தை விடுவிக்கவில்லை. திரும்பி ஒரு அடி எடுத்து வைக்கும் போதும் அவள் கரத்தை அவன் கரம் பிடித்துதான் இருந்தது. முரளியின் வரவு அவள் மனதில் பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நடுங்கும் அவள் கரம் வசீகரனுக்கு உணர்த்தியது. அதனாலேயே அவள் கரத்தையும் அவளையும் விட்டு செல்ல அவனுக்கு மனமில்லை. அப்படியே நின்று திரும்பி அவளை பார்த்தவன், இனியா என் கூட வரியா என்று கேட்டான். அவள் முகம் மட்டுமல்ல, அவள் அப்பா அம்மா இலக்கியாவின் முகமும் மலர்ந்தது. ஆனால் அவளால் பேச முடியவில்லை. ஏதோ கொஞ்ச நாள் உங்க வீட்டுல இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்னு உங்க வீட்டுக்கு போக நான் அனுமதி கொடுத்தேன். சீக்கிரமாவே திரும்பி வந்துடுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ இங்க வந்து 2-3 மாசம் ஆயிடுச்சு, திரும்பி வர்ற மாதிரி தெரியல. எங்க நான் வந்து உன்னை கூப்பிட்டாதான் வருவியோன்னு ஒரு சந்தேகமும் மனசுல வந்துருச்சு. அதான் கேட்டேன், நம்ம வீட்டுக்கு போலாம் வரியா? அவள் அழுதை விட்டாள். ஏய் என்னாச்சு, என் கூட வர பிடிக்கலையா? இத நீங்க முன்னாடியே கேட்டிருக்கலாமே, ஓடி வந்திருப்பேனே. சிரித்தவன் தன் மறுகரத்தை நீட்ட அவன் மார்பில் தஞ்சம் புகுந்தாள் இனியா. அவளை அணைத்தபடியே ஓகே பாய், நாங்க கிளம்புறோம் என்று கூறிவிட்டு காரை நோக்கி நடந்தான் வசீகரன். கோபமும் ஆத்திரமும் போட்டி போட செய்வதறியாது பற்களை நரநரவென்று கடித்த முரளி இலக்கியாவை முறைத்தான். அவனை ஒரு பொருட்டாக கூட மதியாதவள் அந்த அழகிய காதல் ஜோடியின் சங்கமத்தை ரசித்தாள். வசீகரனின் கார் கண்ணிலிருந்து மறையும் வரை அமைதியாக நின்று கொண்டிருந்த முரளி, சரி வா, நாம இனி வீட்டுக்கு போலாம். இலக்கியாவை அழைக்க, என்னங்க எங்க அப்பா அம்மாவும் இனியாவும் தனியா இருக்காங்கன்னு சொல்லி தானே 2-3 வாரம் நம்ம இங்க தங்குவோம், முடிஞ்சா ஒரு மாசம் கூட தங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க. இப்ப இனியாவும் போயிட்டா, அப்பா அம்மா தன்னந்தனியா இருக்காங்க, நாம இங்க ஒரு மாசம் தங்கிட்டே போலாங்க. இல்ல எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, நான் அதை மறந்துட்டேன். இன்னும் 2 நாள்ல நான் பெங்களூர் போகணும், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யணும். அப்படியா? அப்ப சரி, நீங்க பெங்களூர் போயிட்டே வாங்க, நான் ஒரு மாசம் எங்க அப்பா அம்மா கூட தங்கிட்டு மெதுவா பொறுமையாவே வரேன்.
திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக இருந்தது முரளியின் கதை. சரி, உன் விருப்பம் என்று கூறிவிட்டு வேகமாக வீட்டிலிருந்து இறங்கி சென்றான் முரளி. இனியாவின் அப்பா அம்மா நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அப்பாடா, உன் புருஷன் இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதும் எங்க உயிரே போயிடுச்சு தெரியுமா? வசீகரன் தம்பி வந்து இனியாவை கூட்டிட்டு போகும்போதுதான் மனசுக்கு ஆறுதலா இருந்தது. உன் புருஷன் திருந்தவே மாட்டானா? அம்மா கோபமாக கேட்க, அதெல்லாம் திருந்தாத ஜென்மம்மா, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும், வேற வழியே இல்ல. எது எப்படியோ இனியாவும் வசீகரனும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதுதான் இங்க ஹைலைட். எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு, மகிழ்ச்சியோடு கூறினாள் இலக்கியா. பகுதி 21 நிறைவடைந்தது. பகுதி 22இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.